ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீடியோவில் ரீசெட்டில்மெண்ட் ரெஜிஸ்டரோட கையால் எழுதின பிரதி எப்படி இருக்கும், அதில் என்னென்ன களம் இருக்கும், அதில் என்னென்ன தகவல் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். அது வந்து பழைய ரைத்வாரி கிராமங்களுக்கு உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோவில் செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர் உடைய கையில் எழுதின பிரதியை பார்ப்போம். ஆல்ரெடி பிரிண்டட் ஃபார்ம், அது அச்சிடப்பட்ட செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அச்சிடப்பட்ட ரீசெட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர் பற்றியும் பார்த்தோம். அதுல இந்த எஸ்எல்ஆர், அதாவது செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டருடைய கையால் எழுதப்பட்ட பிரதியை பார்க்கலாம். இதில் மொத்தம் முப்பத்தோரு களம் இருக்கு. லெஃப்ட் சைடு பதினஞ்சு பதினாறு களமும் ரைட் சைடில் பதினஞ்சு களமும் கொடுத்துருப்பாங்க. ரெஜிஸ்டர்ல பார்த்தோம்னா சர்வே அண்ட் செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர்னு கொடுத்து எந்த தாலுக்கா, எந்த மாவட்டம், எந்த கிராமம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருப்பாங்க. ரீசெட்டில்மெண்ட் எப்படி கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி தான் இருக்கிற எல்லாமே சேமாக தான் இருக்கும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பதினாலு ஃபசலை கணக்குப்படி எவ்வளோ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது வில்லேஜ் அக்கௌண்ட்ஸ் பதிமூணு, கிராம கணக்கு பதிமூணு படி எவ்வளோ, அதாவது நிலவரி கணக்குப்படி என்ன அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. செட்டில்மெண்ட் படி யார் இதனோட மேற்தாரர், அந்த நிலத்துக்கான நிலவரி என்ன அப்படிங்கிற விஷயங்கள் ரைட் சைடில் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இந்த செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர்ங்கிறது ஜமீன் மற்றும் இனாம் கிராமங்களுக்கு உருவாக்கப்பட்டது. இந்த எஸ்டாட் அபாலிஷன் ஆக்ட் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு அதுபடி இந்த ரெஜிஸ்டர் உருவாக்குனாங்க. இது ஹேண்ட் ரிட்டன் ஃபார்ம் வந்து எழுதி ஃபைனல் பண்ணது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு ஐம்பத்தேழு வரைக்கும் அதை வெரிஃபை பண்ணி கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. பத்தி ஐம்பத்தெட்டுல எல்லாமே கரெக்டாக இருக்கு அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணி சைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இதுல இருந்து உருவாக்கப்பட்டதான் பிரிண்டட் செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர். ஓகேங்களா? இந்த ஆர்எஸ்ஆர் எஸ்எல்ஆர் இதெல்லாமே பொதுவாக நம்ம வந்து குடியிருக்கும் வந்து ஆப்பதிவேடு அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இப்போ ஒரு எஸ்எல்ஆர் ஆவணத்தை பார்த்துடலாம். இந்த ஃபர்ஸ்ட் காலம் சர்வே நம்பர், இரண்டாவது காலம் சப்டிவிஷன் நம்பர், மூணு வந்து பழைய சர்வே நம்பர், அதாவது பைமாஸ் நம்பர்னு கொடுத்துருக்காங்க. பைமாஸ் நம்பர் ஒன்று மேலே அடங்கல் நம்பர் தான் பைமாஸ் நம்பருங்கிறது. நான்காவது காலம் ரைத்வாரியா இனாமாங்கிறது. ஐந்து வந்து சாகுபடி, சாகுபடிக்கு லாய்க்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆறாவது காலத்துல நஞ்சா புஞ்சா புறம்போக்காங்கிறது. ஏழுல வந்து பாய்ச்சல் ஆதாரம் என்ன அப்படிங்கிறது. எட்டுல ஒரு போகமா இரு போகமா அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒன்பது பத்து ரெண்டு மண்ணை பத்தி சொல்லியிருக்காங்க. மண்ணுடைய தரம் தினசு என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினொன்னுல பன்னெண்டு இது ரெண்டையும் வந்து பரப்பை பத்தி சொல்லியிருக்காங்க. ரெவன்யூ கணக்குப்படி பரப்பு எவ்வளோ, ஏக்கர்ல மாட்டினதுக்கு அப்புறம் பரப்பு எவ்வளோ அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏக்கர் சென்ட்ல இதை சொல்லியிருப்பாங்க. அதுக்கடுத்து தீர்வை பதிமூணு பதினாலு பதினஞ்சு இந்த மூணு களமும் அந்த சர்வே நம்பருக்கான தீர்வை, சர்வே நம்பர்ல அந்த சப்டிவிஷன் இருக்குன்னா அந்த நம்பருக்கான தீர்வை எவ்வளோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏக்கர் ஒன்றுக்கு தீர்வை, இரண்டாவது போகத்தா தீர்வை எவ்வளோ, ஆக்சுவல் தீர்வை எவ்வளோ அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. பதினாறாவது களம் இந்த பட்டாதாரரும் யாரு, பட்டா நம்பர் என்ன அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணிருப்பாங்க. இது வந்து வெப்சைட்ல குறிப்பிட்ட தகவல். ஓகேங்களா? இதுல என்னென்ன களம் ஃபில் பண்ணாம இருக்குங்கிறத மட்டும் சொல்றேன். ஐந்தாவது களம் வந்து ஃபில் பண்ணாம இருக்கும். அதை விட்டா ஏழாவது களம் ஃபில் பண்ணாம வச்சிருப்பாங்க. எட்டும் ஃபில் பண்ணாம இருக்கும். ஒன்பது பத்து இதுவும் ஃபில் பண்ணாம தான் இருக்கும். பதினொன்றாவது களமும் ஃபில் பண்ணாம தான் விட்டுருப்பாங்க. பதினாலாவது களமும் ஃபில் பண்ணாம இருப்பாங்க. பதினைந்தாவது களம் வந்து சில இதுல ஃபில் பண்ணிருப்பாங்க, சில சில வில்லேஜ்ல வந்து ஃபில் பண்ணிருப்பாங்க, சில வில்லேஜ் ஃபில் பண்ணாம இருப்பாங்க. மற்ற எல்லா களமும் லெஃப்ட் சைட்ல இருக்கிறதுல ஃபில் பண்ணி தான் இருக்கும். அடுத்து ரைட் சைடு போயிடலாம். ரைட் சைடில் பார்த்தோம்னா survey and settlement. Settlement படி என்ன, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அறுபத்தஞ்சு அந்த டைம்ல வந்து செட்டில்மெண்ட், அதாவது நில திட்டம், நிலவரி திட்டம் வந்து இந்த கிராமங்கள் அமல்படுத்துறாங்களே, அப்ப வந்து என்னவா இருந்திருக்கு, யார் உரிமையாளராக இருந்திருக்காங்க, அந்த நிலத்தை யார் சாகுபடி செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது ரைட் சைடில் கொடுத்துருப்பாங்க. அதுல ஃபர்ஸ்ட் பதினேழாவது காலம், பதினேழாவது காலத்துல பார்த்தோம்னா இது வந்து ரைத்தவாரியா இனாமா அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. இது எல்லாமே செட்டில்மெண்ட் படி. பதினெட்டாவது காலத்துல நஞ்சா புஞ்சா புறம்போக்கா அப்படிங்கிறது, பத்தொன்பதுல பாய்ச்சல் ஆதாரம் என்ன அப்படிங்கிறது, இருபதாவது காலத்துல ஒரு போகமா அல்லது இரு போகமா அப்படிங்கிறது, இருபத்தி ஒண்ணுல நஞ்சை அல்லது புஞ்சோட வகுப்பு என்னங்கிறது, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இதுல மண்ணுடைய பயணம், அதாவது மண்ணுடைய தரம் தினுசு என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி நாலுல பிரைமரி தீர்வை, அதாவது தீர்வை தரம் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தைந்துல ஏக்கர் ஒன்றுக்கு தீர்வை எவ்வளவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தாறுல பரப்பு, இந்த சர்வே நம்பருடைய பரப்பு என்ன அப்படிங்கிறது. இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது மூணுலையும் தீர்வை பத்தி சொல்லியிருப்பாங்க. இருபத்தி ஏழு வந்து முதல் பாகம், இருபத்தெட்டு இரண்டாவது பாகம், இருபத்தி ஒன்பதுல மொத்த தீர்வை எவ்வளவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் பாகம் இரண்டாவது பாகம் ரெண்டும் சேர்த்து மொத்த தீர்வை எவ்வளோங்கிறது இருபத்தொன்பதாவது காலத்துல சொல்லியிருக்காங்க. முப்பதாவது காலத்துல பட்ட நம்பர், அந்த நிலத்துக்கான உரிமையாளர் யார் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. முப்பத்தோராவது காலம் குறிப்பிடும். இது வந்து லெஃப்ட் சைடில் பார்த்தோம்னா பதிமூணாவது ரெவன்யூ கணக்குன்னு சொல்லியிருப்பாங்க. ரைட் சைடில் செட்டில்மெண்ட் படி. இதுல வந்து லெஃப்ட் சைடில் இருக்கிற பட்டாதாரருக்கும் ரைட் சைடில் இருக்கிற பட்டாதாரருக்கும் பேர் எதுவும் மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அது எப்படி மாறுச்சு அப்படிங்கிறது சொல்லியிருப்பாங்க. வாரிசு அடிப்படையில் மாறி இருக்கா இல்ல நிலம் கிரயமாயிருக்கா அப்படிங்கிறது சொல்லியிருப்பாங்க. இது அரசு புறம்போக்கு இருந்ததுன்னா என்ன வகையான புறம்போக்கு அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து ஒரு செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓகே, அடுத்து க ஒரு எஸ்எல்ஆரை பார்த்துடலாம். நானூற்றி தொண்ணூத்தாறில் ஏழு சர்வே நம்பர்னு கொடுத்துருக்காங்க. சப்டிவிஷன் நம்பர் ஏழு, பைமாஸ் நம்பருங்கிறது இருபத்தெட்டு எழுபத்தஞ்சு, கீழே முப்பத்தி நாலு முப்பத்தி ஒன்று ஏழு அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இது வந்து ரைத்வாரியா இனாமான்னு பார்த்தோம்னா ரைத்வாரின்னு கொடுத்துருக்காங்க. நஞ்சையா புஞ்சையா புறம்போக்குன்னு பார்த்தோம்னா புஞ்சைன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பரப்பு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, ஒரு ஏக்கர் மூணு சென்ட் அப்படிங்கிறது. தீர்வை எவ்வளோ கொடுத்துருக்காங்க, ஒரு ரூபா பதினாலு அணா அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இந்த பரப்புக்கு தீர்வு எவ்வளோ அப்படிங்கிறது ஒரு ரூபா பதினஞ்சு பைசா அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு ரூபா பதினஞ்சு அணான்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து சில இடத்துல ஃபில் சில வில்லேஜுக்கு வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க, சில வில்லேஜுக்கு ஃபில் பண்ணாமே இருக்காங்க. அடுத்து பட்டா நம்பர் ஆயிரத்தி பதினஞ்சுங்கிறதும் பட்டாதாரர் அருணாச்சல பூசிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இது வந்து லெஃப்ட் சைடில் ஃபில் பண்ணது. இது வந்து கிராம கணக்கு பதிமூணு படி. ஓகேங்களா? அடுத்து இந்த செட்டில்மெண்ட் படி என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ரைத்துவாரி ரைத்துவாரியா என்னமான்னு பார்த்தோம்னா ரைத்துவாரி தான். நஞ்சையா புஞ்சையா புறம்போக்குன்னு பார்த்தோம்னா புஞ்சை நிலம் தான். புஞ்சை வகுப்பு என்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க ஒன்று. அதுக்கடுத்து மண்ணுடைய தரம் திணுசு பார்த்தோம்னா ஏ ஏழுல ஒன்று அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. தீர்வை தரம் ஒன்று அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஏக்கர் ஒன்றுக்கு தீர்வை எவ்வளோ அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரூபா இருபத்தஞ்சு அணா அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிலத்துக்கான பரப்பு எவ்வளோ அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க, வெறும் ஐம்பத்தி நாலு சென்ட். இந்த பரப்புக்கான தீர்வை ஒரு ரூபா இருபத்தி ரெண்டு அணா அப்படின்னு கொடுங்க. பட்டா நம்பர் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது. பட்டாதாரர் அருணாச்சல படையாச்சி மகன் குழந்தைவேல் படையாச்சி. இது வந்து வாரிசு அடிப்படையில் மாறி வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது பதிமூணாவது கிராம ரெவன்யூ கணக்கு படியும் இந்த சைடு பார்த்தோம்னா ரைட் சைடில் செட்டில்மெண்ட் படியும் பேர் மாறுறதுக்கான காரணம் என்னங்கிறத முப்பத்தோராவது அந்த குறிப்பு களத்தில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த எஸ்எல்ஆர் ஆவணமோ ஆர்எஸ்ஆர் ஆவணமோ எது அதுக்கு முன்னாடி இருக்கிற ஓஎஸ்ஆர் ஆவணமோ இந்த ஆவணங்கள்லாம் எதுக்கு எப்போ நம்மளுக்கு தேவைப்படும்னு பார்த்தோம்னா, நம்மளுக்கு நிலம் சார்ந்த ஏதோ பிரச்சனைகள் டிஸ்பியூட் இருக்கும்போது இந்த ஆவணங்களை நம்ம எடுத்து பார்த்தோம்னா நம்ம முன்னோர்களுடைய பேர் தாத்தாவோ பாட்டனோ பூட்டனோ யார் பேரோ இருக்கும். அதை வச்சு நம்மளுடைய நிலத்துக்கு உரிமையாளர் நம்ம தான், நம்ம அவருடைய வாரிசுகளான நம்ம தான் அப்படிங்கிறத நிலைநிறுத்துறதுக்கு தேவைப்படும். யூடிஆர்ல வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருப்பாங்க. ஆனால் அண்ணன் பேர்லேயே எல்லா நிலத்தையும் போட்டுருவாங்க, இல்லை தம்பி பேர்லேயே இருக்கிற நிலம் மட்டும் போட்டுருவாங்க. இதே மாதிரி இடத்துல பிரச்சனை வரும்போது நம்ம பழைய செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர் எடுத்து பார்த்தோம்னா அவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க, ஒருத்தர் பேர்ல போட்டிருக்காங்கன்னா அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா அவங்க அப்பா பேரோ அவங்க தாத்தா பேரோ இருக்குங்கிற பட்சத்துல வாரிசு அடிப்படையில அதை வந்து திருத்தம் பண்ணிக்கலாம். இதே பரப்புல யூடிஆர்ல வந்து பரப்பு கம்மியா போட்டிருந்தாலும் யூடிஆருக்கு முன்னாடி இருக்கிற இந்த செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர்ல பரப்பு வந்து அதிகமா இருக்குங்கிற பட்சத்துல அதுபடி திருத்தம் பண்ணிக்கலாம்.
இந்த ரிஜிஸ்டர்ஸ் பெரும்பாலும் கோர்ட்டு கேஸுக்கும் நிறைய தேவைப்படும். கோர்ட்டுக்காக நம்ம நம்மளுடைய நிலத்தை வேற ஒருத்தவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க, வேற ஒருத்தவங்க பேர்ல பட்டா இருக்கு அப்படிங்கிறப்ப நம்ம வருவாய்த்துறை மூலியம் பார்த்து சரி பண்ணலாம். அப்படி சரி பண்ண முடியாத பட்சத்தில் நம்ம கோர்ட்டுக்கு போனாலும் இந்த ஆவணங்கள் தேவைப்படும். கோர்ட்டில் இந்த ஆவணங்களை கேட்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுமாரி நிலம் சார்ந்த தகவல் நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து பதிவிடப்படுகிறது. சேனலை தொடர்ந்து பார்த்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த தகவல் தேவைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், தாராளமாக அதுக்கு பதில் வந்து நான் பதிவிடுறேன். Okay friends, bye.